ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தர்யலஹரியில் எழுபத்தி இரண்டாவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தர்யலஹரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு பலன் உள்ளது போல இந்த ஸ்லோகத்தினை துதிப்பதினால் இரவு நேரங்களில் பயணம் மேற்கொள்ளும் பொழுது ஏற்படும் பயம் அகன்றுவிடும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. சமம் தேவி ஸ்கந்தத் விபவதன பீதம் ஸ்தனயுகம் தவேதம் நக்கேதம் ஹரது சததம் பிரஸ்னுதமுகம் யதா லோக்ய ஆசங்காகுலிதஹிருதயோ ஹாசஜனகः ஸ்வகும்பௌ ஹேரம்பஹ பரிமிருஷதி ஹஸ்தேன ஜடிதி. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். குழந்தைகளான யானை முகத்தோனும் குமரக் கடவுளும் தம் அருகில் வரும்பொழுது பாச மிகுதியால் தேவியின் இரு ஸ்தனங்களிலும் பால் பெருகி வழியும். அப்பொழுது ஒரே நேரத்தில் குழந்தைகள் இருவரும் தாயின் ஸ்தனங்களில் பாலை பருகுவர். தேவியின் கும்பம் போன்ற அந்த ஸ்தனங்களை காணும் பொழுது கணபதிக்கு தன் தலையிலுள்ள இரு கும்பங்களோ அவை என்ற ஐயம் மேலிட வேகமாக கையினால் தன் தலை மீது தடவி பார்த்து கொள்வார். இதை கண்ட எம்பெருமானும் பிராட்டியும் நகைப்பர். இத்தகைய மேன்மையுடைய ஸ்தனங்கள் எங்களின் துன்பங்களை எப்போதும் களைந்து காக்க வேண்டும். இவ்வாறு தேவியை தியானிப்பவர்களின் கனவில் தோன்றி தேவி அவர்களுக்கு அருள் புரிவாள். சுருக்கமாக பார்ப்போமேயானால், தாயே, உனது புத்திரர்களான கணபதி, ஸ்கந்தன் இவர்களால் பானம் பண்ணப்பட்டதும் அவர்களை கண்டவுடன் பெருகும் பாலை உடையதுமான உன்னுடைய ஸ்தனங்கள் எங்களுடைய துக்கங்களை எப்போதும் போக்குவதாக இருக்கட்டும். அந்த ஸ்தனங்களை பார்த்த கணபதி எங்கே தன்னுடைய கும்பங்களே உனது ஸ்தனங்களாயிற்றோ என்று நினைத்து சந்தேகித்து கலங்கிய மனதுடன் தனது தலையை தடவி பார்ப்பதன் மூலமாக ஹாஸ்யத்திற்கு உள்ளாகிறார். இவ்வாறு ஆசிரியர் அழகாக விளக்குகிறார். இரவு நேரங்களில் பயணம் செய்யும் பொழுது ஏற்படும் பயம் அகல்வதற்கு இந்த ஸ்லோகத்தினை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக தேனை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.